வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்தியாவின் சமூக சமய சீர்திருத்தங்கள் அப்படின்ற பாடத்துல இருந்து ஒரு ஐம்பது கொஸ்டின் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவின் சமூக சமய சீர்திருத்தங்கள், அதுல பிரம்ம சமாஜம் பற்றி பார்க்க போறோம். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட வருடம் பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு. நவீன இந்தியாவின் தந்தை யார்? நவீன இந்தியாவின் தந்தை ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் எழுதிய பெர்ஷிய நூல் துபத் இ முவகிதீன். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில் ராஜாராம் மோகன் ராய் தோற்றுவித்த சமாஜம் ஆதித்ய சபா. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைஞ்சில் ராஜாராம் மோகன் ராய் தோற்றுவித்த சமாஜம் ஆதித்ய சபா. ராஜாராம் மோகன் ராய் ஆதரித்தது விதவைகளின் மறுமணத்தை, அதுக்கப்புறம் பெண் கல்வியை ஆதரித்திருக்காரு. சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழித்த ஆங்கில கவர்னர் ஜெனரல் பெண்டிங் பிரபு. சதி என்னும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழித்த ஆங்கில கவர்னர் யார் அப்படின்னா ஜெனரல் பெண்டிங் பிரபு. உடன்கட்டை ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு உடன்கட்டை ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது. உடன்கட்டை ஒழிப்பு சட்டம் இயற்றுவதற்கு உறுதுணையாக இருந்த சமூக சீர்திருத்தவாதி ராஜாராம் மோகன் ராய். பலதார மணம், குழந்தை மணம் இவற்றை தடை செய்த சட்டம் பிரம்ம திருமண சட்டம். பலதார மணம், குழந்தை திருமணம் இவற்றை தடை செய்த சட்டம் அப்படின்னா பிரம்ம திருமண சட்டம். பிரம்ம திருமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு. பிரம்ம திருமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு. ராஜாராம் மோகன் ராய் தோற்றுவிக்கப்பட்ட கல்லூரி ராஜாராம் மோகன் ராயால் தோற்றுவிக்கப்பட்ட கல்லூரி இந்து கல்லூரி. இந்து கல்லூரி தோற்றுவிக்கப்பட்ட இடம் கல்கத்தா ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இந்திய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் ராஜாராம் மோகன் ராய். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இந்திய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். இந்தியாவில் இறந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் பாலமாக விளங்கியவர் ராஜாராம் மோகன் ராய். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்றில் ராஜாராம் மோகன் ராய் தோற்றுவித்த பெங்காலிய வார பத்திரிகை சபத் கௌமிதி. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டில் ராஜாராம் மோகன் ராய் தோற்றுவித்த பெங்காலி வார பத்திரிகை என்ன அப்படின்னா சபத் கௌமிதி. இந்தியாவில் இந்தியரால் தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட செய்தித்தாள் சபத் கௌமுதி. இந்தியாவில் இந்தியரால் தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட செய்தித்தாள் சபத் கௌமுதி. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டில் ராஜாராம் மோகன் ராய் தோற்றுவிக்கப்பட்ட செய்தித்தாள் மிராத் உல் அக்பர். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டில் ராஜாராம் மோகன் ராய் தோற்றுவிக்கப்பட்ட செய்தித்தாள் மிராத் உல் அக்பர்.
மிராத்துல் அக்பர் என்பதன் பொருள் அறிவின் கண்ணாடி. மிராத்துல் அக்பர் என்பதன் பொருள் அறிவின் கண்ணாடி. ராஜாராம் மோகன் ராய்க்கு ராஜா என்ற பட்டத்தை கொடுத்த மன்னர் முகலாய மன்னர் இரண்டாம் அக்பர் ஷா. ராஜாராம் மோகன் ராய்க்கு ராஜா என்ற பட்டத்தை வழங்கிய மன்னர் யார் அப்படின்னா முகலாய மன்னர் இரண்டாம் அக்பர் ஷா. ராஜாராம் மோகன் ராய்க்கு ராஜா என்ற பட்டம் கொடுக்கப்பட்ட இடம் அரசர் நான்காம் வில்லியம் அவையில். அரசர் நான்காம் வில்லியம் அவையில். பிரம்ம சமாஜத்தை ராஜாராம் மோகன் ராய்க்கு பிறகு நடத்தியவர் யார்? தேவேந்திரநாத் தாகூர். பிரம்ம சமாஜத்தை ராஜாராம் மோகன் ராய்க்கு பிறகு நடத்தியவர் தேவேந்திரநாத் தாகூர். தத்துவ போதினி பத்திரிகையை ஏற்படுத்தியவர் தேவேந்திரநாத் தாகூர். தத்துவ போதினி பத்திரிகையை ஏற்படுத்தியவர் தேவேந்திரநாத் தாகூர். பிரம்ம சமாஜம் இரண்டாக உடைந்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. பிரம்ம சமாஜம் இரண்டாக உடைந்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு. பிரம்ம சமாஜத்தின் இரு பிரிவுகள் அப்படின்னா தாகூர் பிரிவு, சென் பிரிவு. பிரம்ம சமாஜத்தின் இரு பிரிவுகள் தாகூர் பிரிவு, சென் பிரிவு. தாகூர் பிரிவு தோற்றுவித்த சமாஜ்யம் ஆதி பிரம்ம சமாஜ்யம். தாகூர் பிரிவு தோற்றுவித்த சமாஜம் ஆதி பிரம்ம சமாஜம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் சங்க சபா நண்பர்களை அசோசியேஷன் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர். அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் சங்க சபா என்ற நண்பர்கள் அசோசியேஷன் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் கே சி சென். இந்திய கண்ணாடி என்ற பத்திரிகையின் ஆசிரியர் கே சி சென். இந்திய கண்ணாடி என்ற பத்திரிகையின் ஆசிரியர் கே சி சென். சாதாரண பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஆனந்த மோகன் போஸ். சாதாரண பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஆனந்த மோகன் போஸ். இளம் வங்க இயக்கத்தை நடத்தியவர் ஹென்றி டிசாரியோ. இளம் வங்க இயக்கத்தை நடத்தியவர் ஹென்றி டிசாரியோ. ஹென்றி டிசாரியோ நடத்திய இதழ்கள் Hesperus, India Gazette, Calcutta Literary Gazette. பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. பிரார்த்தனை சமாஜை தோற்றுவித்தவர் எம் ஜி ரானடே. பிரார்த்தனை சமாஜை தோற்றுவித்தவர் எம் ஜி ரானடே. மேற்கிந்தியாவின் கலாச்சாரத்தின் முகமது நபி எனப்பட எனப்பட்டவர் எம் ஜி ரானடே. தூய இயக்கத்தை நடத்தியவர் எம் ஜி ரானடே. தூய இயக்கத்தை நடத்தியவர் எம் ஜி ரானடே. பிரார்த்தனை சமாஜத்தில் இரண்டு முக்கிய தலைவர்கள் டாக்டர் ஆத்மராவ் பாண்டுரங், இன்னொன்னு ஆர்ஜி பந்திரங் பந்தர்கர் ஆர்ஜி பந்தர்கர். பிரார்த்தனை சமாஜ்யத்தின் இரண்டு முக்கிய தலைவர்கள் doctor Atmaram Pandurang, R G Bhandarkar. Satya Shodhak Samajam தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று. சத்திய ஜோடக் சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று. சத்திய சோடக் சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஜோதிபா பூலே. சத்திய ஜோடக் சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஜோதிபா பூலே. சத்திய ஜோடக் சமாஜத்தின் நோக்கம் பிராமண பழக்க வழக்கங்களுக்கு எதிரான ஒழுங்கு நடவடிக்கைகள். அதாவது பிராமண பழக்க வழக்கங்களுக்கு எதிரான ஒழுங்கு நடவடிக்கைகள். ஜோதிபா பூலே எழுதிய நூல்கள் சர்வஜன சத்திய தர்மா, புஸ்தத் குலாம்கிரி. வேத சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு. வேத சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு. வேத சமாஜத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீதரலு நாயுடு. ஸ்ரீதரலு நாயுடு. வேத சமாஜ்யம் மாற்றம் பெற்ற அமைப்பு தென்னிந்தியாவின் பிரம்ம சமாஜம். வேத சமாஜம் மாற்றம் பெற்ற அமைப்பு வந்து தென்னிந்தியாவின் பிரம்ம சமாஜம். தென்னிந்தியாவின் பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று. தென்னிந்தியாவின் பிரம்ம சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று. ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதில் பம்பாயில தோற்றுவிக்கப்பட்டது. ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது பம்பாயில தோற்றுவிக்கப்பட்டது. வேத காலத்திற்கும் வேத காலத்திற்கு செல்லுங்கள் என அறை கூவியவர் யார் அப்படின்னா தயா சுவாமி தயானந்த சரஸ்வதி. வேத காலத்திற்கு செல்லுங்கள் என்று அறை கூவியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல்கள் சத்யார்த்த பிரகாஷ், வேத பாஷ்யா பூமியா, வேத பாஷ்யா. சுவாமி தயானந்த சரஸ்வதியின் குரு சுவாமி வஜ்ரானந்தா. சுவாமி தயானந்த சரஸ்வதியின் குரு அப்படின்னா சுவாமி வஜ்ரானந்தா. ஆரிய சமாஜத்தின் தலைய தலைமையகம் ஆரிய சமாஜத்தின் தலைமையகம் அது அப்படின்னா லாகூர். ஆரிய சமாஜத்தின் நோக்கம் அப்படின்னா தீண்டாமை ஒழிப்பு, ஜாதி பிரிவினை, குழந்தை திருமணம் ஒழிப்பு, விதவைகள் மறுமணம். ஆரிய சமாஜத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா தீண்டாமை ஒழிப்பு, ஜாதி பிரிவினை ஒழிப்பு, குழந்தை திருமணம், மறு விதவைகள் மறுமணம், இது எல்லாமே அவங்களோட நோக்கம். இந்து சமயத்தில் இருந்து பிரிந்தவர்களை திரும்ப அழைக்கும் இயக்கம் சுத்தி இயக்கம். இந்து ச இந்து சமயத்தில் இருந்து பிரிந்தவர்களை திரும்ப அழைக்கும் இயக்கம் என்ன அப்படின்னா சுத்தி இயக்கம். ஆரிய சமாஜத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுத்த போராட்டம் பசுவதை தடுப்பு சட்டம். ஆரிய சமாஜத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொடுத்த போராட்டம் பசுவதை தடுப்பு இயக்கம்.